அந்த மகாபாரதத்தில் சொல்லப்படுறது என்னது? சகஸ்ர சகான்னு சொல்கிறானே, இந்த கணக்கு அடிப்படையில் தான் அவன் சொன்னான். அவன் என்ன சொல்கிறான்? இந்த கணக்கு முறையில் அவன் உபயோகப்படுத்தியதால் தான் அழகாக சொல்கிறான். மகாபாரதத்தில் அந்த மயன் கிருஷ்ணன்ட்ட சொல்கிறான். முன்னாடி சொன்னாலே it's beautiful peaceful கட்டடங்களை ஆயிரக்கணக்கிலே கட்டினேன் என்று சொல்கிறான்னா இந்த கணக்கு முறையில் தவிர வேறு அந்த கணக்கு முறையில்லை என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறாக அளவு முறைகளுக்கு வந்தோம். அந்த ஜியாமெட்ரியில் சதுரம், சதுரம், எட்டு பட்டம், உங்களுக்கு அக்டோகான், சர்க்கிள்னு மூன்று விதமான ஜியாமெட்ரி இருக்குது. இந்த மூன்று விதமான ஜியாமெட்ரி அது என்ன? ஒன்று ஒன்று மீனிங்ஃபுல். சதுரம் வந்து அதுக்கு ஒரு குணம் உண்டு, எட்டு பட்டம் அந்த ஆக்டகானுக்கு ஒரு குணம் உண்டு, சர்க்கிளுக்கு ஒரு குணம் உண்டு. இந்த சதுரமான வடிவத்திற்கு வந்து சாத்விகம் என்ற ஒரு குணம் உண்டு. இது ராஜசம் என்ற குணம் எட்டு பட்டத்துக்கு ஒன்று, தாமசம் வந்து எட்டு பட்டம். இதை வந்து நீங்கள் நிறைய படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. நாகரம், திராவிடம், வேசரம். இதை கண்டிப்பாக நீங்கள் the boundaries of the nation கொண்டு வந்துடாதீங்க. தவறுதலாக அது கொண்டு போயிருக்கிறது. சப்ஜெக்ட் எங்கேயோ போயிடும். எங்கேருந்து Himalayas to Vindhyas, Vindhyas to Krishna, Krishna to Kanyakumari, Nagaram பேச வேண்டாம் சார். அது நமக்கு வேண்டியதெல்லாம் வந்து attributes of architecture, science of architecture, அதோடு நிறுத்திக்கணும். அதை கொண்டு போனீங்கன்னா அது தலைவலி. இது என்னமோ தெரியல, நிறைய பின்னல்கள் நடந்திருக்கிறது நம்ம வாஸ்து சாஸ்திரங்களிலே. அந்த பின்னல்கள் முடிச்சுகள் அவிழ்க்கப்பட வேண்டும். தவறான ஒரு வழிகாட்டுதல் நடந்திருக்கு, அது நாம் ஒன்றொன்றாக களையெடுக்கணும். இப்போ நாகரம், திராவிடம், வேசரம் என்றால் இங்கே தான் மையப்பொருள். நாகரம் என்பது சதுரம் என்று பொருள், திராவிடம் என்பது எட்டு பட்டம், வட்டமானது வேசரம். இது ராஜஸ், அதாவது சாத்விக ராஜச தாமச குணங்கள், அதை மட்டும்தான் குறிக்குது. சாத்விகம் என்றால் அதுக்கு வந்து நான் வந்து சும்மா சொல்லலை, அதுக்கு ஸ்லோகமே இருக்குது. நாகரம் திராவிடம் வேசரம் ச கிரமேண வை சத்வ ரஜஸ் தமசி, மயமதம் சொல்லுது. அடுத்து அதில் வந்து சதுரமான ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிட்டான் சார் லாங் பேக். இந்த ஆன்மாவானது ஒரு சதுர வடிவம்னு சொல்லிட்டான் முன்னாடியே. அதனால தான் சதுரத்தை கொண்டு வரான், சும்மா விளையாட்டாக கொண்டு வரல. என்ன சொல்கிறான்? பிராணாயாமேன விகசித ஹிருதய கமலாந்தராகாசே விஸ்வானரம் சிகாமத்தியே சதுரஸ்ரம். சதுரஸ்ரம்னா ஸ்கொயர்னு அர்த்தம். ஹேமாமம் பிந்து நாசக்க வந்துருச்சு. சதுரமானது விஷயம்தான் அங்கே வந்து என்னென்னா பிராணாயாமேன அப்படின்னா பிராணாயாமம் செய்யும்போது விகசித ஹிருதய கமலம் என்று உண்டு. அது மையத்தில் அந்த கோல்டன் கலரில் ஒரு அக்னி இருக்குது, ஐஸ்வானர் அக்னின்னு. அது மேலே சிகா மத்தியத்தில் உட்காந்துட்ருக்கு ஒன்று. அதுதான் ஆன்மா. ஆன்மா ஸ்கொயர்னு சொல்லிட்டான் சார். இது சாத்விகம். அது சாத்விகம்னா ஒரு சைலண்ட். இதை நீங்கள் உணர்வால் அறியலாம். அந்த சதுரமானது இயங்குமானால், நீங்கள் சதுரமான ஒரு பொருளை நீங்கள் சுற்றினீர்களால் அது ஆக்டகோனாக தெரியும் உங்களுக்கு. அது இன்னும் விரைவாக சுற்றப்படுமானால் அது வட்டமாக காட்சியளிக்கும். இவ்வளோதான் சயின்ஸு. ஸோ மனமானது அமைதியாக இருக்கும் பொழுது சதுரமாகவும் சாத்வீகமாகவும், நீங்கள் சற்று விரைவாக செயல்படும் பொழுது அது ஆக்டகான் ராஜச பாவகத்தையும், இன்னும் விரைவாக செயல்படும் போது நீங்கள் வந்து வட்டமான ஒரு ஆன்ம நிலையினுடைய ஸ்டேஜஸ் அது. சாத்விகம், அதாவது சாத்விக, ராஜச, தாமசம். இது எதுக்கு சார் இது? இதுதான் ஜாமெட்ரி சார். ஒன்றும் இல்லை, நீங்கள் கும்பிட போகிற கடவுள் சாத்விக கடவுளா, தாமச கடவுளா, ராஜச கடவுளா? உங்களுக்கு என்ன வேணும் அதுக்கு நான் செஞ்சு கொடுக்கணும்ல உங்களுக்கு. நீங்கள் காளியை கும்பிட வேண்டும் என்றால், உங்களுக்கு உக்ரத்தன்மை வர வேண்டும் என்றால், அக்ரெசிவான ஒரு நிலையை நீங்கள் அடைய வேண்டும் என்றால், you go to the circular form. It represents தாமசம். அவ்வளோதான். இதைத்தான் நம்மளுடைய உள்ளமானது, ஆன்மாவானது, அது அமைதியாக இருக்கும் பொழுது சதுரமாகவும், அது சற்று வேலையை பணி செய்யும் பொழுது அது வந்து கொஞ்சம் விரைவாக இருக்கும்போது அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இது இங்கிலீஷில் வந்து ஸ்டில்னஸ், டைனமிக் அண்டு ஃபோர்ஸ்ஃபுல்னஸ் என்று மூன்று விதமான ஸ்டேஜஸ் இருக்குது. அதை சிவலிங்கத்தில் காமிச்சிருக்கோம் நாங்கள். ஆன்மா தானே அது உள்ள. நம்ம வந்து ஸ்தாபத்திய அந்த இறை பொருள், அந்த கடவுள், அந்த மூலஸ்தம்பம் சொல்லுவோம். அந்த சிவலிங்கத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க, மூலஸ்தம்பம். ஏன்னா ஒரு பில்லர் மாதிரி போகும் அது உள்ள.
அடியில் வந்து சதுரமாக இருக்கும், நடுவில் வந்து எட்டு பட்டமாக இருக்கும், மேலே வட்டமாக இருக்கும். இதுதான் வந்து இந்த சிவலிங்கத்தினுடைய ஜியோமெட்ரி. பாருங்கள், இது நீங்கள் ஃப்ளோர் இருக்குன்னா தரை இருந்துச்சுன்னா தரைக்கு கீழே சதுரமாக இருக்கும், இது கீழே எட்டு பட்டம், இது கீழே வட்டம். இதுதான் சிவலிங்கம். Stem of the lingam is Sivalingam. இது என்ன பண்ணுது? இதில் தான் பிறக்குது சார், நடராஜர் பிறக்கிறார் இந்த இதில் தான். If you go back about how Nataraja is ஃபார்ம்டுன்னு எடுத்திங்கன்னா, இந்த அமைதியான சித் சபை இருக்கிறதே, இந்த இதய குகையிலே அமைதியாக இருக்கும் பொழுது அது சதுரமாகவும், சதுர நடனம் அது வந்து சற்று விரைவாக செய்யும் பொழுது அது கொஞ்சம் அது ஆக்ஷன் மாறுது, ரொம்ப ஸ்பீடாக செய்யும்போது சர்க்குலராக வந்துடுது. இது ஆன்ம நடனம். இது ஒரு டான்ஸ். இது இதய துடிப்பில் நடக்கும் ஒரு நடனம். நடனம் சொல்லும்போது எது ரித்தமாக நடக்குதோ நடனமாயிருதுல்ல. உலகம் அப்படித்தான், உள்ளம் அப்படித்தான். உள்ளத்திலும் இந்த நடனம் உண்டு, இந்த உலகத்திலேயும் உண்டு, உள்ளத்திலேயும் உண்டு. அதுதான் வந்து எக்ஸ்டர்னல் the cosmic dance. இன்னரில் நடக்கிறது உங்களுக்கு வந்து சித் அம்பரம் அது. ஸோ இந்த வடிவம் கொடுக்கப்பட்டது. இதுதான் நாங்கள் வந்து எக்ஸ்பேண்டடாக நம்ம வந்து கோயிலில் செய்கிறோம். சதுரமான கோயில்கள் உண்டு, எட்டுப்பட்டமான கோயில்கள் உண்டு, வட்டமான கோயில்கள் உண்டு. இது நீங்கள் வடக்கத்தான் செய்யணும் தெற்கத்தான் செய்யணும் கிடையாது சார். அங்கே புரிஞ்சுங்க. அது வந்து நாகரம்னு சொல்லிட்டு அது Himalayas to Vindhyas to Himalayas Himalayas to அவன் சொல்கிறத பார்த்தீங்கன்னா அபத்தமாக இருக்கும். இதை எழுதுகிறாங்க எல்லாம் நூலில். இது நாகர் கோயில், வேசர கோயில் சொல்லக்கூடாது. மூணுமே இருக்கும். நீங்கள் அதுக்கு காமிக்காக அவன் படிக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பிள் காம்பன்சேஷன் நாகரத்தை இந்த பக்கம் கட்டு, வேசரத்தை இந்த பக்கம் கட்டு, ஒரு இடத்துல கட்ட சொல்கிறானே, விளையாட்டாது. ஸோ அந்த ஃபார்முக்கு தான் பேர் அது. சதுரமாகவும் இருக்கும், எட்டு பட்டமாகவும் இருக்கும், வட்டமாகவும் இருக்கும். இதெல்லாம் நாம் வந்து பழைய முறைகளை நாம் உடைத்து தள்ள வேண்டும். தேவையில்லாத பணிகள். இது பார்க்கும்போது எப்படி தெரியும்? நான் தெரியாதவர்கள் குருடர்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும் சார் சில நேரம் பார்க்கும்போது. எவ்வளோ பெரிய சயின்ஸ் இது. Attributes of architecture is entirely different from what really what people are speaking now. அதை நம்ம பார்க்கணும். இதுதான் சிவலிங்கத்தில் தூணாக இருக்குது. நீங்கள் இதை நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த மூலத்தூண் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்டெம் அதை பார்க்கணும் சார். தஞ்சாவூர் கோயிலில் போகிறீங்க, கும்பிடுறீங்க, இறைவா எனக்கு எல்லாத்தையும் கொடுன்னு கேட்பது மட்டும் போதாது. நீங்கள் குறிப்பாக அந்த சிவலிங்கத்தை பார்க்க வேண்டும். அதன் உயரம் எவ்வளவு இருக்கும்? 6 அடி. அந்த பெடஸ்டல் மேலே பெடஸ்டல் ஒரு 6 அடி இருக்கும். அது கீழே இன்னொரு 6 அடி இருக்குது. அதுதான் square. That is called பிரம்ம பாகம்.
18 அடி சார் அது. அந்த டயாமீட்டர் எவ்வளோ தெரியுமா? அதுவும் 6 அடி. 18 அடி உயரம். அது மேலே இருக்க அந்த அந்த இது இருக்க, அது பேர் சிரோவர்தனம் பேர். வர்தனம் என்றால் வளர்ச்சி, சிரோ என்றால் தலை, எண்ட்லெஸ்னு அர்த்தம். அது போயிட்டே இருக்குது. It is limited, it is infinity. மூலஸ்தம்பம் அதுதான் பிரம்மசூத்திரம். பிரம்மசூத்திரம் தான் ஒரு கோயிலில் நிற்பது, நாம் நிற்பது, இந்த உலகம் நிற்பது. இந்த பிரம்மசூத்திரம் அசைந்தால் நடராஜர், இந்த அசைவு தான் இது. அதுக்கு ஆடவல்லான்னு ஒரு பேர் ஒன்று நீங்கள் கல்வெட்டில் படிக்கலாம். ஆடவல்லான் இவர் தான். ஏன் சொல்ல வரேன்னா, அதில் போட்டிருக்கோம் பாருங்கள் அந்த கோடு, இதெல்லாம் பார்க்கணும். இந்த இருக்குல்ல லக்ஷ்ணோதாரணம் பேர் அதுக்கு. அதுக்கு வந்து பிரம்மசூத்திரத்தை வந்து கோடுறோம். கோடு பாது. See, this is only imaginary invisible line which is passing through the center of this lingam. For you people to devote and worship, we have made it such a bigger lingam. அதுதான் சார் சயின்ஸு, வேற ஒன்றுமே கிடையாது. அந்த லிங்கம் வந்து உள்ளே வந்து அந்த நூல், லிங்க நூல் வந்து அசையும் பொழுது வைப்ரேஷன் is change. அந்த வைப்ரேஷன் தான் நாகரம் வேசரம் திராவிடம் என்று சிவலிங்கத்திலே காட்டப்படுகிறது. அதுதான் geometry of the temple, geometry of the city, town planning, everything. இப்போ அது தஞ்சாவூர் பற்றி சொல்ல மறந்துட்டேன். 18 அடி சொன்னேன். சிரோவர்தனம் எப்படி 1.5 அடி இருக்கும் அந்த மேலே இருக்கிறது. ஜஸ்ட் ஃபீல், ஒரு 18 அடி 20 அடி கல், அது வந்து finished form. To bring the stone what size we need, more than that. If it is 18, 9, 20 ஃபீட்னா ஒரு 20, 22, 23 ஃபீட் வேணும். ஒரு 23 அடி, 6 அடி டயமீட்டர், 8 அடியாச்சும் வேணும் செய்கிறதுக்கு. Just calculate. ஒரு 22 அடி கல், 6 by 6 is 8 by 8. கணக்கு போட்டு பாருங்கள். 8 into 8 64 into 22 feet. 22 into 22 எங்கே போகுது? It's some 18 ton above. எனக்கு கூட ஒரு சந்தேகம் இருக்குது சார், இதுதான் 18, அந்த 18 டன் 80 டன்னு, 80 டன்னு ஒற்றைக்கல் இதுவாக தான் இருக்கணும், மேலே இருக்கிறது வாய்ப்பு இல்லை. ஏன்னால் அது வந்து வேறு மாதிரி பிளானிங்கில் இருக்குது. இது எப்படி கொண்டு வரப்பட்டது, எப்படி செதுக்கப்பட்டது நினச்சி பார்க்கணும் சார். 80 டன்னு கல்லெண்ணெய் கொண்டு வர முடியுமா? எப்படி கொண்டு வர்றது? கிரேன் வேணும், எல்லாம் வேணும், ஒன்றுமே இல்லை. அவன் அழகாக இருக்கு. நீ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் அந்த ஸ்ட்ரக்சரலி அந்த ப்ளம்ப் லைன் ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செய்யவே முடியாது. ஒரு முக்கியமாக தகவல் சொல்கிறேன். இன்றைக்கி மெக்கானிசம் வளர்ந்துருச்சு, சயின்ஸ் வளர்ந்துருச்சு. But we are fail to make the sculptures what did before. ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த சிவலிங்கை பார்த்து அப்படி பார்க்கணும் சார். அப்போ பார்க்கும்போது you can see the sculptor who did it. ஹோட்டலுக்கு போகும்போது சாம்பார் நல்லாயிருக்கு, யார் சமையக்காரன் பண்ணியிருப்பான், எந்த ஒரு சமையக்காரன், என்ன டேஸ்ட்டுன்னு கேட்குற மாதிரியே நாம் செய்பவனை நாம் நினைத்தால் அதுதான் ஒரு it is ஒரு ஹியூமனிட்டி. அது பார்க்கணும். அப்போ எவ்வளோ பெரிய சிவலிங்கம், ஆவுடையார் கணக்கெல்லாம் பார்க்கலாம், அது வேற வச்சுங்க. இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, ஒன்றொன்றையும் நாம் ஒவ்வொரு ஆலயங்களை போய் பார்க்கும் பொழுது அதன் பின்னர் இருக்கும் இந்த அளவு முறைகளையும், இதுக்கு அடுத்தது ரித்தம் இருக்குது. ரித்தம் கேட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் இதுக்கு அடுத்தது வந்து இட்ஸ் இந்த வாஸ்து புருஷ மண்டலம்னு ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்தது how it is implemented, fractal தியரின்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஃப்ராக்டல் தியரி ஒன்று போல் ஒன்று எப்படி வந்து சின்னதில் இருக்கோ அது பெருசுலையும் இருக்கும். அந்த தியரி தான் நம்மள்கிட்ட வச்சுருக்கோம். அது ரித்தம் இருக்குது, அதுக்குள்ளே டைமென்ஷன் இருக்குது, அதுக்குள்ளே ஃபார்ம் இருக்குது. இதெல்லாம் பேசப்படணும். I think ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ட்ரையான சப்ஜெக்டாக இருக்கும்னு இது இருந்துச்சா தெரியல. பட் உங்களுக்கு நான் வந்து சொல்ல வேண்டியதை ஒரு அடிப்படையான விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் இனிமேல் நீங்கள் ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது தயை கூர்ந்து அதனுடைய கணித முறைகள், அதனுடைய வடிவம், அதனுடைய ஜாமெட்ரி, இதையெல்லாம் நீங்கள் பார்த்து பரவசப்பட்டீர்கள் என்றால் அது வந்து நிச்சயமாக நாம் வந்து இந்த காலத்தில் மக்கள் நாம் ஆலயங்களை முறையாக பார்க்கிறோம் என்பது பொருள்படும் என்று கூறிக்கொண்டு எனக்கு அளித்த வாய்ப்பிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.